வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லது நல்லவர்களைத்தான் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நல்ல எதிர்காலத்தை நோக்கி வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு நம்ம நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேர்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லைங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் மிக அற்புதமான தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு நம்ம யாருக்காக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன நேரலையில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்களை பற்றி தான் கேட்டிருந்தீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிக முக்கியமான கணிப்புகளாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவரும் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் வீட்டில் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி, இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க எல்லாரும் இதில் யார் யாரெல்லாம் ரிஷபராசிக்காரங்களோ கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லா ஊரில் இருந்துமே வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்குறீங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இயற்கையான முறையில் முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சு நம்ம தயார் பண்ணுறோம். Hundred percentage natural. கடந்த பல வருடமாக நம்மிடம் ஜாதகம் பார்த்த நபர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம் இந்த கந்திருஷ்டி ப்ராப்ளம் தான். அப்போவே நம்ம ஒரு வாக்கு கொடுத்துருந்தோம், இந்த கந்திருஷ்டிக்கான மிக சக்தி வாய்ந்த ஏதாவது ஒரு வழிமுறை நம்ம சேனல் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு. அதுதான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. எல்லோருமே தற்பொழுது ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒரு நாளைக்கு வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், இங்கே பாருங்கள். எல்லா ஊரில் இருந்துமே தற்பொழுது ஆர்டர் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட நபர்கள், அதாவது வாங்கின நபர்களே திரும்ப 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 நம்மக்கிட்ட கந்திருஷ்டி சாம்பிராணி அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க. அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும். அந்த நல்லது நடக்க நாம் தான் காரணமாக இருக்க போகிறோம், வேறு யாரும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா மாற்றம் முதல்ல நம்மக்கிட்ட தான் தேவை. இங்கே மற்றவங்கள்ட்ட நம்ம மாற்றம் எதிர்பார்க்கறது நேரத்தை வீணடிச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். நம்மிடம் மாற்றம் ஆரம்பமானால் அதுவே நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும். ஆகவே தொடர்ந்து இந்த கந்திஷ்டி சாம்பிராணியை ஆர்டர் செய்யக்கூடிய நபர்களுக்கு நன்றி. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த நல்லது வந்து சேரும் நம்புகிறேன். இனி புதுசாக ஆர்டர் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஜாதகம் கணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் ஐயா. அடுத்த ஒரு மூன்று மாதம் அல்லது நான்கு மாதம் பக்கமாக கண்டிப்பாக டைம் ஆகும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டோம். அவங்களுக்கான கணிப்புகள், ஜாதக கணிப்புகள் எல்லாமே போயிட்டுருக்கு. அதற்கே நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால் புதுசாக ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது பார்க்கறதுனா கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிருங்க ஐயா. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லதை எதிர்பார்த்து இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி. இப்போ நம்ம ரிஷபராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் என்னங்க நடந்துட்டு இருக்கு? போன பதிவில் நம்ம தெளிவாக பல வழிமுறைகள் நம்ம சொல்லியிருந்தோம். அது எல்லோருக்குமே ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா நிறைய கமெண்ட், நிறைய கருத்துக்கள் நம்ம சொன்னது எல்லாருக்குமே ஒத்து போயிருக்கு. எல்லாருமே அதுக்கு நல்லா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு கொடுத்த சில வழிமுறைகளும் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி நல்ல மாற்றங்கள் கிடைச்சது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வரக்கூடிய மாதத்தில் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா முதல் வாரத்திலே முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்குதுங்க. குறிப்பாக இந்த ரிஷ ரிஷபத்தில் சூரியன் புதன் சேர்க்கை தான் இவர்களுக்கு சில யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். புதன் சொந்த ராசியான மிதுனத்திற்கு மாறுவதும் குருவுடன் இணைவதும் பார்த்தீங்கன்னா சில முக்கிய தாக்கங்களை கொடுக்க இருக்கு. குறிப்பா இந்த ரிஷபராசிக்காரர்கள் வார தொடக்கத்துல மங்களகரமான ஒரு வாரமா இந்த மாதம் இருக்கு இருக்க போதுங்க. அது மட்டும் இல்லாம வேலையில வெற்றியுடன் மன திருப்தி கிடைப்பதற்கான அமைப்புகள் உருவாயிட்டு இருக்கு. வேலைக்கான மாற்றங்கள் நிச்சயமா ரிஷபராசிக்காரங்க இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதுல சில நல்ல மாற்றங்களும் இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்றதை இப்ப நான் சொல்ற கேளுங்க ஐயா. இந்த காலகட்டம் இதுவரை உங்க வாழ்க்கையில தடைகள் தாமதங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? பெரிய பெரிய விஷயத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதுக்கு கை அதாவது கை கெட்டிருக்கும், வாய் கெட்டிருக்காது, சரிங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை தான் நீங்க கடந்து வந்திருக்கீங்க. ஆனா இப்ப வரக்கூடிய காலகட்டம், அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபுளான காலகட்டம், சரிங்களா? ஜோதிடப்படி பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையுமே நல்ல காலகட்டம் தான். நீங்க இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு அடுத்து வரக்கூடிய எதிர்காலம். ஏன்னா வாய்ப்புகள் நிச்சயமா இந்நேரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எட்டி பார்த்து இருக்கும். இதை நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். இல்லைங்க எனக்கு வாய்ப்புகள்லாம் அப்படி எதுவும் வரலைங்க, வேலை ரீதியாவோ தொழில் ரீதியாவோ எனக்கு அப்படியே தான் இருக்குது லைஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதோ கவனிக்க மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல் நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கான வாய்ப்புகள் எந்த திசையில் இருந்து வருது, எந்த இடத்துல இருந்து வருது, நாம் அதை கவனிச்சுட்டு இருக்கோமா இல்லையான்றதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? அதே போல் ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும், சரிங்களா? அதே போல் வணிகம் தொடர்பான செயல்பாடுகள் பயனுள்ளதாக இருக்கும். எந்த புதிய திட்டத்தை நீங்கள் உங்கள் லைஃப்காக எந்த புதிய திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு நினச்சாலும் உங்களுடைய உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஆலோசனை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் ரிஷபராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அதே போல் கோபத்தை கோபத்தை இந்த நேரத்தில் கைவிட்டுருங்க. இந்த கோபத்தினால சில வார்த்தைகள் கடுமையாக நீங்கள் பயன்படுத்திடுறீங்க. யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அது உங்களுக்கு சில விளைவுகளை ஏற்படுத்திடுது. இந்த காலகட்டம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுத்தாலும் அவ்வப்போது சில தடைகளும் தாமதத்தையும் பார்த்துட்டு இருந்தனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாட்டு முறை பெரும்பாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்சால் நீங்கள் இது கண்டிப்பாக இங்கே போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிசநல்லூரில் அருள் புரியும் யோக நந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு ரிஷபராசிக்காரங்க போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் உங்களுக்கு தடைப்பட்ட மற்றும் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு குறையாக இருக்கோ அவையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திரும்பவும் நான் சொல்கிறேன், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துலங்க, கும்பகோணம் அருகே திருவிசநல்லூர் திருவிசநல்லூரில் அருள் புரியும் யோகநந்தீஸ்வரர் யோகநந்தீஸ்வரர் திருக்கோயில். ஐயா ரிஷபராசிக்காரங்க யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்குதோ கண்டிப்பாக இந்த முறை பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கான ஏற்றத்திற்கான காலம், முன்னேற்றத்திற்கான காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பின்பற்றக்கூடிய விதிமுறைகள், வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் இவை எல்லாமே உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இங்கே கிரக நிலைகள் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குது, அதற்கான பலன்களும் மாறி மாறி தான் வந்துட்டுருக்கு. ஆனால் நாம் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நம்ம வாழ்க்கைக்கான விதிமுறைகள் தான் நமக்கு நிரந்தர முன்னேற்றத்தை எப்பவுமே கொடுத்துட்ருக்கோம். அப்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் லைஃபுக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கான ஃபார்முலா தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏன் இதை இந்த நேரத்தில் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, கடந்த பல வருடமாக நீங்கள் எல்லா விதமான கஷ்ட நஷ்டத்தையும் தாண்டி வந்துட்டீங்க. வாழ்க்கை பாடம் நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு உணர்த்தியிருப்பார். இப்போது அதையெல்லாம் வச்சு உங்கள் லைஃப்பில் இனிமே நீங்கள் எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது அடுத்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் வெற்றியும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிசநல்லூர் யோகநந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவபெருமானை போய் மனதார வணங்கிட்டு வாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பரிகார தலமாக இருக்கக்கூடிய இந்த கோவிலில் சித்திரை முதல் மூன்று தேதிகளில் பார்த்தீங்கன்னா நடைபெறும் சூரிய ஒளி பூஜை மிக மிக சிறப்புங்க. எப்பன்னு கேட்டிங்கன்னா சித்திரை முதல் மூன்று தேதிகளில் நடைபெறக்கூடிய சூரிய ஒளி பூஜை மிக மிக சிறப்பு. கிழக்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக ஈசன் வந்து அருள்பாலிக்கிறார். சரிங்களா? சித்திரை முதல் மூன்று நாள்ல சூரிய ஒளி கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுதுங்க. சரிங்களா? இந்த நாள்ல நடக்கும் சூரிய ஒளி பூஜை சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷம், சிவராத்திரி, சோமவார நாட்களில் வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் கிட்டும் என்பது ஐதீகங்க. ஆலயத்தில் இருக்கும் கிணற்றில் கார்த்திகை அமாவாசை தினங்கள்ல கங்கை பொங்கி வரும் அப்படின்னு நம்பப்படுது. சரிங்களா? ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் பத்தாம் நாள் கார்த்திகை அமாவாசை அன்று கங்கை பொங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் இரவு முழுவதும் திவ்யநாம சங்கீர்த்தனம் நடைபெறும். ரிஷபராசிக்காரர்கள் இதில் கலந்து கொண்டு புனித நீராடினால் குடும்பம் தழைதோங்கும் என்பது நம்பிக்கை. தொட்டவை அனைத்தும் வெற்றி பெறும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை வாழ்க்கையில பார்க்கலாம். வாய்ப்பு இருப்பவங்க இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்களை கண்டிப்பாக அந்த நேரம் காலத்தை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது உங்களுக்கு வாழ்க்கையில் அதான் நம்ம சொன்னது தான். இந்த ரிஷபராசிக்காரர்கள் தடைகள் தாமதங்கள் இது இல்லைனாவே நீங்கள் லைஃப்பில் இந்நேரம் நீங்கள் எந்த இடத்துல இருப்பீங்கன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை நீங்களே உருவாயிருப்பி உருவாக்கியிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அந்த உயர்வான எண்ணங்கள் அப்படின்றது ரிஷபராசியில் பிறந்தவருக்கு எல்லாருக்குமே இருக்கும். உங்கள் குழந்தைங்க ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாலும் அவங்க நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு பொருளை வாங்க போனால் கூட அந்த பொருளை நல்லா குவாலிட்டியான காஸ்ட்லியான ஒரு பொருள் தான் எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அப்போது ஆடம்பர வாழ்க்கை, ஒரு உயர்தரமான வாழ்க்கை, லக்ஸரியான லைஃப், இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் விரும்புவது. அதற்காக கஷ்டப்படுவாங்க, போராடுவாங்க. பட் ரிசல்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடைவார்கள். ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா அவங்க தான் இன்னை வரைக்கும் ரிஷபராசியில் கஷ்டப்படுறவங்களே. சரிங்களா? இவர்களுக்கு இந்த காலகட்டம் இதுவரை நீங்கள் கட் ப பார்த்த துன்பங்கள் கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழி. சூரிய நமஸ்காரம் பண்ணணும். தினமுமே காலையில் சூரிய பகவானை வணங்கிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிச்சு பாருங்கள். சூரிய பகவானின் அந்த சக்தி உங்களுக்கு வந்து மிகுந்த ஆற்றலையும் நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் கொடுக்கும். பெரும்பாலும் மறைமுக எதிரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். பின்னாடி பேசுகிறவங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்களை முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசுவாங்க, நேருக்கு நேராக பேச மாட்டாங்க.
சரிங்களா? உங்களிடம், அதாவது உங்கள் மீது உள்ள மதிப்பையும் மரியாதையும் பார்த்து பொறாமப்பட்டு உங்கள் மீது அந்த களங்கத்தை விளைவிக்கக்கூடிய நபர்களை நீங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யார் யார் எப்படி என்ன ஏதுன்றது எல்லாமே சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்திருக்கும். அப்போது இவங்களை விட்டால் அவங்க லைஃப்பில் பெரிய ஆளாக வந்துடுவாங்க அப்படின்ற சில எண்ணங்கள் உங்களை சுற்றி இருக்கிற சில நபர்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாரும் எல்லாருமே நம்மளை நல்ல விதமாக தான் பார்க்குறாங்களான்னு நமக்கு தெரியாது. எத்தனை பேர் நம்மளை சுற்றி நம்ம உண்மையிலுமே மனதார நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இங்கே எத்தனை உறவுகள் நம்மளை நினைக்கிறாங்க, எத்தனை நபர்கள் நம்மளை நினைக்கிறாங்க, சந்தேகம்தான். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கும் குடும்பத்துக்கும் தான் பிரச்சனை வரும். இப்போல்லாம் ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. கூட பிறந்தவங்க, அக்கா தம்பி அண்ணன் அப்படின்னு கூட பிறந்தவர்களுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் சண்டைகள் வந்துருச்சு. கணவன் மனைவி சண்டை இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அப்போது அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு வாய்ப்பு. மனிதனாய் பிறப்பதே அரிது. அதுவும் நம்மளுக்கு வந்து இந்த கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு சரியாக யார் யாரெல்லாம் அமைச்சுக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய தலைமுறை மிக சிறப்பான தலைமுறையை உருவாயிட்டு இருக்கு. அவங்களுடைய சந்ததி மிக சிறப்பாக உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வரக்கூடிய மாதத்தில் முடிஞ்சால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவிடைமருதூர் சென்று அங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் சென்றால் திருவிசநல்லூரை பார்க்கலாங்க. அந்த இடத்துக்கு போயிடலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிசநல்லூர் என்ற பெயரில் பல ஊர்கள் இருக்கிறதுனால இந்த ஊரை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இதை நீங்கள் கேட்டு போய்க்கோங்க, சரிங்களா? ஏன்னா அதே ஊரில் அதே பேரில் சில ஊர்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கேட்டு விசாரிச்சுட்டு தான் நீங்கள் போய்க்கணும், சரிங்களா? எல்லா ஊரில் இருந்துமே இந்த ஊருக்கு வந்து பஸ்ஸு இருக்குது. சென்னை உட்பட எல்லா ஊரில் இருந்துமே இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் மனதார வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில வழிமுறைகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஏன் இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் அந்த வெற்றியும் முன்னேற்றத்துக்காக தான் போராடிட்டு இருக்கீங்க. வேலை விஷயத்துலையும் திருப்தி இல்லை, சம்பளத்தில் இது வரைக்கும் திருப்தி இல்லை, திருமண வாழ்க்கையிலையும் சில கருத்து வேறுபாடுகள். ஐயா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஒரே ஒரு உண்மை தான் என்னென்னா, ஃபினான்சியலாக இவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டாவே போதும், இவங்க லைஃப்பை பெரும்பாலும் இவங்க நல்லபடியாக கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா பண ரீதியாக மட்டும்தான் இவங்க அதிகமாக ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுறாங்க.
பொருளாதாரத்தில் வலுவான நபராக இவங்க மாறிட்டாங்கன்னா இவங்கள் நினை இவர்கள் நினைத்த வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்குவாங்க. அந்த இடத்துல தான் தடுமாறுறாங்க. அந்த இடத்துல தான் இவர்கள் தடுமாறுகிறார்கள். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் ஐயா, ஒரு மனிதன் கடன் பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்ணுவான்? ஒரு சாதாரண மனிதன் என்ன பண்ணுவான்னா, இன்னொரு இடத்துல, அதாவது தன்னிடம் ஏதாவது நகைகள் கொஞ்சம் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் வச்சு அடமானம் வச்சு அந்த காசை வச்சு அந்த கடனை கட்டுவான். இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கி இந்த கடனை கட்டுவான். அப்படி இல்லைன்னா பேங்க்கில் போய் லோன் கேட்பான். அப்படின்னா மேலும் இறுதியாக என்ன பண்ணுவாங்க, கடவுள்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. இதுதான் ஒரு நார்மலான மனிதன் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கணும். எப்படிங்கன்னு கேட்டால், ஐயா உங்கள் லைஃப்பில் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும் உங்கள் லைஃப்பில். நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்கள் லைஃப்பில் இருக்கும். இப்போ நம்ம பணக்க சில பேர் பணக்காரங்களாக இருக்காங்கப்பா, என்ன அவங்களுக்கு கவலை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்லேயும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். பணம் மட்டும் இருக்கும், அதில் குறைவு இருக்காது. ஆனால் உடல் ரீதியாக ஏதோ ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது உறவுகள் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இதே ஏழைகளுக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா அங்கே பண பிரச்சனை இருக்கும், சில பேர் பண பிரச்சனையும் இருக்கும், வீட்லேயும் சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி அனைவருக்குமே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. ஆனால் இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் அப்போதைய சொல்யூஷன் மட்டும் தேடுறீங்க அப்படின்னா அது சரியான வழிமுறை இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நிரந்தரமான சொல்யூஷன் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேடுறது தான் புத்திசாலித்தனம். ஆகையால் இந்த பிரச்சனைகள்லாம் எங்கே ஆரம்பிக்குதுன்றதை நீங்கள் தேடணும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் இதுதான் நான் சொல்கிறேன். நம்மளுடைய பதிவை நீங்கள் நம்பி பார்க்குறீங்க. ஒவ்வொரு பதிவின் மூலமாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும், ஏதோ ஒரு வழிமுறைகள் கிடைக்கும், நமக்கு நல்லது வந்து சேரும். நான் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன், நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய பதிவு கண்ணிலேயே படும். ஏன்னா நான் அந்த ஒரு வை அந்த ஒரு விஷயத்தில் அந்த ஒரு ஃபார்முலாவில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. என்னென்னா வைப்ரேஷன், எதை எதை தேடுறோமோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை பண்ணுவீங்க. உங்கள் மனசில் என்ன உதிக்குதோ அதுதான் நாளைக்கு நடக்கும். அதை பற்றின சிந்தனைகள் தான் இருக்கும், அதை பற்றின தேடுதல் தான் இருக்கும், அதை பற்றிய நபர்கள் தான் உங்கள் கண்ணில் படுவாங்க. அது ஒரு நாள் உங்கள் கையில் வந்து சேரும். இதை நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, அதுதான் உண்மை. உங்கள் ஜாதக கட்டங்கள் ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் இது இருக்குது இது இல்லைன்னு எல்லாமே இருக்கலாம். பட் அதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்ச சக்தி நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மை கொண்ட மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி ஜாதகத்தையும் தாண்டி சில நேரங்களில் நல்லது அவங்க லைஃப்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் லைஃப்பில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரிங்க, அது எங்கே ஆரம்பமாகுதுன்றதை தேடுங்க. இந்த அதனுடைய ஆரம்ப புள்ளி எதுன்றதை தேடுங்க. தேடி அந்த ஆரம்ப அடிப்படை அஸ்திவாரத்திலே சரி பண்ணுங்க. எங்கேருந்து அந்த ப்ராப்ளம் எழுதோ ஆரம்பிக்குதோ எங்கே முளைக்குதோ அங்கேயே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா, அஸ்திவாரம் சரியாக இருந்தால், ஸ்ட்ராங்காக இருந்தால் மேலே நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் வேணாலும் கட்டிக்கிட்டே போகலாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அடிப்படை அஸ்திவாரம் மட்டும் உங்களுக்கு ஆட்டம் கண்டுச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். நிம்மதி இல்லாத கஷ்டத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய வாழ்க்கை. நிறைய பேர் புலம்புறது அதே தாங்க. கமெண்டில் கூட போய் பாருங்கள், நம்ம பதிவில் கூட கமெண்டில் போடுவாங்க. என்ன தெரியுங்களா, தொடர்ந்து இருபது வருஷமாக முப்பது வருஷமாக நான் கஷ்டத்தையே தாங்க பார்க்குறேன், எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, எதுக்கு வாழ்கிறேனே தெரியலன்றத கமெண்ட் கண்டிப்பாக ஒரு பதிவில் ஒரு பத்து கமெண்ட்டாவது வந்துடும். நான் அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஐயா இங்கே அதுவாக மாறும்னு நீங்கள் உட்காந்திங்கன்னா எதுவுமே மாறாது. முதல் மாற்றம் நம்மிடம்தான் தேவை. அதுக்கு தான் இந்த சொல்யூஷன், நிரந்தர சொல்யூஷன். இந்த நேரத்துக்கு இந்த விஷயத்த பண்ணால் போதும்பா, இதுலேருந்து நம்ம வெளியே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னா, அப்போ அடுத்த காலகட்டம் வர்றப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயா ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்தால் முடிஞ்ச அளவுக்கு அது நிரந்தர சொல்யூஷனாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுறது நமக்கு நல்லது. ஏன்னா இங்கே நம்ம பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது, இங்கே நிறைய நேரங்கள் தேவைப்படுது. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கணும், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட நீங்கள் உழைக்கணும், அவங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கு, அவங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கறதுக்கு எவ்வளோ வேலைகளுக்காக ஓட வேண்டியது இருக்குது. அப்போ நேரம் காலம் யாருக்குமே அந்தளவுக்கு அதிகமாக இல்லை. இருக்க வாழ்கிறதே நம்ம குறைஞ்ச காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் ஜாதகத்தில் உங்களுக்கு நூறு வயசு வரைக்கும் உங்கள் ஆயுட்காலம்னு இருந்தாலும் நடைமுறையில் சாத்தியமாகுமா? நூறு வயது நூற்றி இருபது வயது வரைக்கும் வாழக்கூடிய காலகட்டத்திலே நம்ம இருக்கோம். அதனால தான் நான் சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் ப்ராப்ளம் எங்கே ஆரம்பிக்குதுன்றதை தேடுங்க. அதை தேடி மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா, அஸ்திவாரத்திலே சரி பண்ணிட்டீங்கன்னா அவன்தான் புத்திசாலி மனிதன். கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, இனிமேல் அவன் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க அடிப்படை வாழ்க்கை முறையில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு அதை நீங்கள் சுமூகமாக சரி செய்ய வேண்டும். அதற்கு முயற்சி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுதான் நிரந்தர தீர்வை கொடுக்கும். அதுக்கு தான் தேடல் வேணும் அப்படின்ற உங்கள் வாழ்க்கைக்கான தேடல். நீங்கள் மற்ற எந்த விஷயத்தை நீங்கள் போய் தேடி என்ன நீங்கள் கண்டுபிடிச்சாலுமே அது அந்த விஷயத்துக்கான தீர்வாக தான் இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கான தேடல் இருந்தால் எதிர்காலத்தை மிக அற்பு அற்புதமாக அமைத்துக் கொள்ளலாம். ஆகவே ரிஷபராசிக்காரங்க, இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்திருக்கும்னு நம்ப நம்புகிறேன். ஐயா, ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு நல்லது தான் கொண்டு வந்து நம்ம சேர்ப்போம். நம்ம சேனலோட இந்த நம்ம சேனல் மாதிரியே நிறைய சேனல்கள் நல்ல நல்ல தகவல்கள் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய எல்லா சேனல்களுக்குமே சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்கள் லைஃப்பில் இப்படிப்பட்ட சில பதிவுகளும் வரணும், இந்த விஷயங்களும் உங்கள் காதுக்கு வரணும், உங்கள் கண்ணில் படணும். நம்ம பாட்டு பார்க்குறோம், சாங் பார்க்குறோம், படம் பார்க்குறோம், நம்ம சீரியல் பார்க்குறாங்க, ரீல்ஸ் பார்க்குறாங்க, என்னென்னமோ ஆன்லைனில் எவ்வளோ நேரம் நம்ம ஆன்லைனில் செலவு பண்ணுறோம் உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் அதெல்லாம் நமக்கு என்ன ரிட்டன் என்ன கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுவுமே கிடையாது, வெறும் என்டர்டைன்மெண்ட் தான். ஆனால் நம்மளை கொடுக்க நம்ம கொடுக்கக்கூடிய இந்த போன்ற பதிவுகள் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்காட்டும் இல்லை மற்ற சேனல்களுக்காட்டும் நீங்கள் கொஞ்ச நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி பாருங்களேன். அந்த வார்த்தைகளே உங்களுக்கு அதிர்வலைகளை உருவாக்குங்க. இதுதாங்க நான் பல பதிவில் சொல்கிறேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குங்க. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி. அதனால தான் அந்த காலத்திலே முன்னோர்கள் சொன்னாங்க, நெகட்டிவாக பேசாதீங்க, சும்மா விளையாட்டு கூட பேசாதீங்க, அது ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது, பளிச்சிரும், நடந்துரும். காற்றில் வார்த்தைகள் கலந்து சக்திகள் உருவாகி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அதுதான் நமக்கு தேவைன்னு நினச்சி இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துரும். இதை நீங்கள் நம்பணும், இதுதான் உண்மை. ரெண்டு வழிகள் இருக்குது நம்ம நல்லபடியாக வாழ. ஒன்று, உங்களுடைய சுயஜாதகத்தில் அமைப்புகள் நல்லபடியாக இருந்தால் இவ்வளோ நேரம் பேசணும்னு அவசியமே இல்லை. அந்தந்த அமைப்புகளுக்கு ஏற்ற எல்லா விஷயமும் கரெக்டாக வந்து கிடச்சிரும். ஆனால் இங்கே எல்லாரும் பிறந்த பிறந்தது முதல் இறப்பது வரைக்குமே எல்லா ஜாதகத்திலையும் எல்லா யோகங்களும் இல்லையே. ஒன்று போனால் ஒன்று மாற்றங்கள் வந்துக்கிட்டே தானே இருக்குது. அதனால தானே மனிதன் ஏறுறான் இறங்குறான் ஏறுறான் இறங்குறான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மனிதன் ஒரு வாட்டி சறுக்கிட்டா திரும்ப எழுந்து நிற்க எத்தனை வருடங்கள் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர்த்தால எழுந்தே நிற்க முடியலைங்க, திரும்ப பழைய நிலைமைக்கே வர முடியறதில்ல. அதனால் உங்களுடைய சுயஜாதத்தை யாராலையும் மாற்றியோ திருத்தியோ இனிமேல் எதுவும் எழுத முடியாது. அது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட விதி. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம். ஐயா, ஜோதிடத்துக்கு தான், உங்கள் ஜாதகத்துக்கு தான் உங்களுக்கு உங்கள் நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய ராசி கட்டங்கள், லக்கணம் என்ன சொல்லுது, எல்லா விஷயமும் உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் தேவைப்படுமே ஒழிய பிரபஞ்சத்துக்கு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எந்த ஜாதகக்காரரு, எந்த இடத்துல பிறந்தீங்க, நீங்கள் எந்த நட்சத்திரக்காரரு, என்ன ராசி, இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு தேவையில்லை. பிரபஞ்சத்தை பொறுத்தளவுக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதை நோக்கி போகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, எங்கே இருக்கீங்க, உங்கள் மனசில் என்ன ஓடுது, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, இதை பொறுத்து தான் பிரபஞ்சம் அடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும். அதனால் ஏதோ ஒரு உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்கள் அமைப்புகள் இல்லை, அமைப்புகள் எந்த இந்த எதிர்காலம் எனக்கு இப்படி தான் கஷ்டம்தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா அதுக்கு நீங்களே வழிவிட்ட மாதிரி ஏதோ ஒரு மாற்று வழியை கையில் பிடிச்சி நம்ம நல்ல நிலைமைக்கு வந்து தான் ஆகணும்.
ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு திரும்ப இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். எல்லா ஊரில் இருந்துமே அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்கவே ஆர்டர் பண்ணி தினமுமே பார்த்திங்கன்னா இத்தனை ஆர்டர் வந்து கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் பேக்கிங் பண்ணி தான் அனுப்பிட்டுருக்கோம். அதாவது காய வச்சு அரைச்சி பேக்கிங் பண்ணி அனுப்பிட்டுருக்கோம். இந்த கந்திஷ்டி சாம்பிராணி இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கிறவங்க ஐயா மன்னிச்சிருங்க, இன்னும் ஒரு நாலு மூணு நாலு மாதம் ஆயிரும், டைம் இல்லை. ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களுக்கே நேர பற்றாக்குறை நிறைய இருக்குது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.